ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்னுடைய ஈவினிங் ரொட்டீன் விலாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து Saturday full day night routine vlog தான் பார்க்க போகிறீங்க. நைட் ஆனாலே ரொம்ப சிம்பிளாக ஏதாச்சும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் தோணும். இன்றைக்கி வந்து பீன்ஸு குழம்பு வச்சு பீன்ஸு சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு பருப்பு வேக வச்சு குக்கரில் வச்சுட்டு இருக்கேன். இப்போ அதுக்காக வெங்காயம் தக்காளியெல்லாம் அரிஞ்சு போட்டுட்ருக்கேன். எனக்கு எப்படின்னா டக்குன்னு வேலை ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பை பற்ற வச்சதுக்கப்புறம் தான் வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி அப்படியே வதங்க வதங்க செஞ்சிடுவேன். ஒரு சைடு சாப்பாடுக்கு ஒலை ஊற்றி வச்சுருக்கேன். பீன்ஸு சாம்பார் தான் சிம்பிளாக தான் செஞ்சேன். பீன்ஸு சாம்பார் நம்மளுக்கு மட்டும் போதாது, குட்டி பொண்ணு சாம்பார் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. ரசம் சாதம் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. இட்லி சாப்பிடுவாங்க. அது தண்ணியில் ஊற வச்சு கொடுத்தா அதை சாப்பிடுவாங்க. தண்ணி போட்டு தான் அவங்க சாப்பிடுவாங்க. இப்போவே தூக்கம் வருது எனக்கு. குட்டி பொண்ணு வச்சுக்கிட்டே தான் செய்வேன். ஏன்னா எங்கள் மாமியார் வர்றதுக்கு 7, 7:30 ஆகிடும். அவங்க வந்து பார்க்குறப்ப எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்ருக்கணும். இல்லைன்னா அவங்க வந்து கிச்சனு எல்லாத்தையும் திறந்து பார்த்துட்டு இருந்தா பார்ப்பாங்க. அப்படி சமையல் கண்டி செய்யாமல் இருந்தோம்னா அவங்க ஒரு மாதிரி மூஞ்சியில் அடிச்சாப்புல பேசிகிட்டு இருப்பாங்க. எதுக்கு அவங்களுக்கு அந்த நஞ்சை கொடுக்கணும்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணுக்கு வந்து சிப்ஸ் எடுத்து கொடுத்துருந்தேன். அதை அவள் வச்சுட்டு விளையாடிட்டு இருந்தா. நானுமே அவகிட்டேருந்து வாங்கி சாப்பிட்டுன்னு அப்படியே ஒரு ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்தேன். இருக்கிறதுலே பெரிய வேலைன்னா இந்த குட்டி பொண்ணு வச்சுன்னு சமையல் செய்கிறது தான். நம்ம மட்டும்தான் பரவாயில்ல, எப்படின்னா செஞ்சிடலாம். எதுனா எண்ணெய் கிண்ணெய் பட்டுனாலும் பரவாயில்ல. குட்டி பொண்ணு வச்சுன்னு செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு இருந்தேன். எல்லா வேலையும் இந்த சாப்பாடு இந்த சாம்பார் வச்சுட்டு அவளுக்காக கொஞ்சமாக ரசம் வைக்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து ரசத்தில் மிக்சியிலேயே போட்டுருவேன். இந்த தக்காளி, மிளகு, ஜீரகம், பூண்டு, மிளகா மட்டும் போட மாட்டேன். ஏன்னா காரம் குட்டி பொண்ணு கம்மியாக தான் சாப்பிடுவாங்கன்றதுனால அவங்களுக்காக கொஞ்சமாக தான் செஞ்சிடுவேன். மிளகு மிக்சியில் போட்டு அரைக்காமல் அப்படியே இது பண்ணிவிடுவேன். பீன்ஸு சாம்பார் கூட ஒரே ஒரு கத்திரிக்காயும் இருந்தது, அதையுமே போட்டு வச்சுட்டு சாதம் வடித்து வெந்துடுச்சு, அதை வடித்து வைக்கணும். இப்போ குட்டி பொண்ணு ரசத்துக்கு தான் அவங்க இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்ச ஃபுட்டுன்னா ரசம் தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ரசம் செய்யறது செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே எங்கள் மாமியார் வந்துட்டாங்க. அதனால் குட்டி பொண்ணு இறங்கி போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ரசத்துக்கு மிளகு, ஜீரகம் இதெல்லாம் பூண்டெல்லாம் தட்டி போட்டு மிக்சியில் அரைச்சி புளி தண்ணி கொஞ்சம் கரைச்சி அதில் நான் சேர்த்துட்டு நம்ம அம்மா வீட்டில் ஒரு மாதிரி சமைச்சிருப்போம், இங்கே வந்து ஒரு மாதிரி சமைக்கிறது எனக்கு டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது. ரசத்தை இவங்க வந்து கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்ய மாட்டாங்களாம், தாளிச்ச மாதிரி செய்வாங்களாம். எனக்கு இந்த மாதிரி பூ எல்லாத்தையும் போட்டு கூட்டிட்டு கடைசியாக தாளித்து கொட்டுவாங்களே, ரசம் அப்படி பொங்குறப்போ தாளித்து கொட்டி இறக்குறது எனக்கு அந்த மாதிரி தான் நான் இங்கே வந்து நிறைய விஷயம் மாறிடுச்சு. ரசம் அப்படி சூடு வரப்போ அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, பெருங்காயம், மிளகு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து தாளித்து விட்டு ரசம்லாம் வடித்து சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய லைஃப் ஸ்டைல் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய். எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.